இன்றைய தினம் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைப்படி B L A two ஆலோசனை கூட்டம் நேற்றைக்கு தலைமை கழகத்திலே நடந்த மாவட்ட கழக செயலாளருடைய கூட்டம், இரண்டாம் தேதி நடைபெற்ற மாவட்ட பொறுப்பாளர்களுடைய கூட்டம், மாவட்ட பொறுப்பாளர் கூட்டத்திலே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்னென்ன கருத்துக்களை தெரிவித்தாரோ அந்த கருத்துக்களை எனக்கு பின்னால் அண்ணன் அவர்கள் உங்களிடத்தில் சொல்வார்கள். நேற்றைக்கு மாவட்ட கழக செயலாளர்களுடைய கூட்டத்திலே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொன்ன ஆலோசனைகளை இன்றைக்கு நீங்கள் எல்லாம் கேட்க வேண்டும். நம்முடைய பொதுச் செயலாளர் கூறுகின்ற ஆலோசனைகளை நீங்கள் நூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டீர்கள் என்று சொன்னால் அண்ணா திமுக வெற்றியை எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் ஆட்டியோ அசைக்க பார்க்க முடியாது. நம்முடைய பொதுச் செயலருடைய கட்டளையை நாம் சிரமம் பார்க்காமல் நிறைவேற்ற வேண்டும். நாம் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனுடைய கடமை, அந்த கடமையை நாம் கண்ணியமாக நிறைவேற்றிவிட்டோம் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த தமிழகத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆளும்.
ஹலோ
இந்த அளவிற்கு பல்வேறு யுக்திகளை,
சோளிங்கர்ண்ணா.
பல்வேறு ஆலோசனைகளை இன்றைக்கு தினந்தோறும், இன்றைக்கு நாள் ஒன்றுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உண்ணாமல் உறங்காமல் இந்த இயக்கத்துடைய வளர்ச்சிக்காக, இந்த ரெண்டு கோடி தொண்டர்களுடைய வளர்ச்சிக்காக அல்லும் பகலும் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற நம்முடைய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் அண்ணன் எடப்பாடியார்.
சொல்லுண்ணா உங்ககிட்டயா. சொல்லுண்ணா. தெரியலண்ணா, அவர் தருவாரா நமக்கு தெரியலையாண்ணா, அவர் வருவார் தெரியலையாண்ணா. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஐம்பத்தி மூணு ஆண்டு கால அனுபவத்தை இன்றைக்கு நமக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இது போன்ற தலைவர்கள் எந்த இயக்கத்திலும் இல்லை. அனுபவமிக்க தலைவர்கள் யாரும் இல்லை. அந்த அளவுக்கு அனுபவமிக்க தலைவரை கொண்ட ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு வாக்காளர் பட்டியலை இன்றைக்கு திருத்தம் செய்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதாவது எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அப்படி என்னவென்று சொன்னால், சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், அது சாருன்றோம். சாருன்னா திமுக காரனுக்கு பயமாகுது. உங்களுக்கு சரி, எந்த சாருன்னு? அது அந்த சார் இல்ல, இது தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிற எஸ்ஐஆர். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர் பட்டியல் இதே போல திருத்தம் பண்ணாங்க. அந்த வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு இந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. அண்ணன் எடப்பாடியார் இந்த திருத்தத்தை வரவேற்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், வாக்காளர் பட்டியலே இறந்தவர்கள் பெயரை நீக்க வேண்டும். நம்ம பல முறை நம்ம இறந்தவர்கள் பெயரை நீக்க சொல்லியிருக்கிறோம், ஆனா நீக்க மாட்டாங்க. அதுக்கு யார் டெத் சர்டிபிகேட் கொடுக்கறது? நீக்க மாட்டாங்க. நம்ம ஆளு வந்து சொல்லுவாங்க, இறந்தவங்க பேர் திருப்பி வருது. வெளியூர் போயிட்டு இருப்பான், நிரந்தரமா வெளியூர்ல போய் குடியிருப்பான், அவனுடைய வாக்காளர் அவன் பேர் வரும். ஆனால் இந்த முறை இந்த வாக்காளர் திருத்தத்துல பியூரா இறந்தவங்க யாரும் வரமாட்டான், வெளியூர்ல போய் நிரந்தரமா குடியிருக்கிறவங்க யாரும் வரமாட்டாங்க. ஆகவே இந்த தேர்தல் ஆணையம் நமக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு வாய்ப்பை இன்றைக்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதை எதிர்க்கிறார், எஸ்ஐஆரை எதிர்க்கிறார்கள். ஆனால் நாம் ஏமாந்து விடக்கூடாது. என்ன சொல்லுவானா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க சொன்னா, கேட்கிறவன் கேனையா இருந்தா எருவு மாடு ஏரோப்ளான் ஓட்டுமா. அவன் நம்மளை கேனைனாக்குன்னு பாக்குறான். திமுக காரன், திமுக தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா திமுக காரன் வந்து நம்மளை ஏமாத்துன்னு நினைக்கிறான். அங்க எஸ்ஐஆர் நான் எதிர்க்கிறேன்றான், இங்க திமுக காரன் ஊடு ஊடா போய் நம்ம அந்த பிஎல்ஓ கிட்ட கூட சேர்ந்து விண்ணப்பம் கொடுக்குறான். இதை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். நீ எதிர்க்கிறவனா இருந்தா நீ பிஎல்ஓ கூட போக கூடாது திமுக காரன். ஆனா இன்னைக்கு எல்லா ஊர்லயும் திமுக காரன் பிஎல்ஓ கூட போயிருக்கிறான். ஆக அங்க எதிர்க்கிற மாதிரி நான் எதிர்க்கிறேன்டா, அண்ணா திமுக காரன் தூங்கிடுவான், நம்ம நம்ம வாக்கெல்லாம் நீங்க சேர்த்துருங்க. இந்த இந்த ஏமாற்றத்துல கை தேர்ந்த குடும்பம் கருணாநிதி குடும்பம், அது மு க ஸ்டாலின். ஆகவே நம்முடைய கழக தோழர்கள், அவன் தான் திமுக காரன் எதிர்க்கிறான், அவன் வரமாட்டான், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம்னு இருந்துடக்கூடாது. அதுக்கு தான் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் பிஎல்ஏ டூ ஆலோசனை கூட்டத்தை உடனடியாக கூட்டுங்க. உடனடியாக கூட்டி நாம் நூறு சதவீதம் நம்முடைய அதிமுக வாக்குகளை நாம் சேர்க்கணும். ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு வார்டுலையும் நாம் சிறப்பாக நம்முடைய பணியை செய்யணும்னு சொல்லி தான் அண்ணன் உத்தரவிட்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த பிஎல்ஏ டூ போட்டிருக்கிறோமே, இவங்கெல்லாம் வந்து நல்ல தேர்தல் நுணுக்கம் பெற்றவங்க. நீங்க மீன் குஞ்சுக்கு கற்றுக் கொடுக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு நீங்கள் பல தேர்தலை நீங்கள் சந்தித்தவர்கள். இந்த பிஎல்ஏ டூ இப்போ நான் பார்க்குறேன், உங்களுடைய முகம் எல்லாமே தெரிஞ்ச முகம் எனக்கு. வேற யாரும் தெரியாத முகமாக இருந்தால் தான் என்னடா தெரியாத முகம் போட்டுறானா. நீங்கள் எல்லாம் நல்ல அனுபவசாலிகள். பிஎல்ஏ டூ இப்போ கிளை செயலாளர் இருப்பார், மற்ற நிர்வாகிகள்லாம் இருப்பாங்க. தேர்தல் நேரத்தில் போய் என்ன பண்ணுவாங்க, திமுக விரட்டி அடிப்பாங்க, ஓட்டு கேட்பாங்க, அது ஒரு சமாச்சாரம். ஆனால் எல்லாம் சேர்ந்து நம்ம ஊரில் ஒரு பிஎல்ஏ டூ வந்து நல்லா ஆளை பார்த்து போடுவாங்க. அவங்க வந்து தேர்தல் நுணுக்கம், அந்த வாக்காளர்கள் யாரு என்னன்றதுல எல்லாமே தெரியும். அது மாதிரி தான் நம்ம ஒன்றிய செயலாளர்களும் கிளை செயலாளர்கள்லாம் நல்ல பிஎல்ஏ டூவை இன்னைக்கு நமக்கு நியமிச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிஎல்ஏ டூ நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, நீங்க இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிக்குதுன்னா, நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விண்ணப்பங்கள் வந்து வீடு வீடா போய் கொடுக்குறாங்க. அந்த வீடு வீடா போய் கொடுக்கும்போது வாக்காளர் பட்டியல்ல ஏற்கனவே வாக்காளர் பட்டியல்ல பேர் இருக்கிறவங்க தான் இப்ப கொடுத்துருக்குறான். புதிய வாக்காளர் சேர்க்கணும், என் வீட்டுல மருமக வந்துக்குது, என் பையன் பதினெட்டு வயசு முடிஞ்சு போச்சு என்றதுக்கு வந்து தனியா கேம்ப் வைக்க போறாங்க. இப்போ கேம்ப் அறிவிக்க போறாங்க. நீங்க குழப்பம் பண்ண வேணாம், என்னடா அது புதுசா சேர்க்கலேன்னு. இப்போ அவங்க கொடுக்குற விண்ணப்பம் எது கொடுக்குறாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே வாக்காளர் பட்டியல இறந்தவங்களுக்கும் கொடுக்குறான், வெளியூர்ல போனவங்களுக்கும் கொடுக்குறான் அவங்க குடும்பத்துல. அதை வந்து நம்ம வந்து கரெக்டா நம்ம இருக்கிற ஓட்டை மட்டும் கொடுக்கணும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு வந்து தவறா நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு வருஷம் தண்டனை. அதை வந்து நீங்க தெளிவுபடுத்தணும். நீ எதோ பண்ண பண்ணக்கூடாது. ஆகவே நீங்க வந்து நம்ம ஓட்டுகளை கரெக்டா இறந்துட்டவங்க ஓட்டை கையெழுத்து போட்டு கொடுத்துறாதீங்க. அதை வந்து திமுக காரன் என்ன பண்ணுவான், கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம பேர்ல வந்து கேஸ் போட்டுருவான் தேர்தல் ஆணையம். அது ரொம்ப ரொம்ப இதா. அதனால நம்ம உண்மையான வாக்குகளை நாம் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும். அதே மாதிரி திமுக காரன் அது மாதிரி விண்ணப்பங்கள் எடுத்து கொடுத்தா நம்ம விளக்கண்ணை வச்சு கண்ணை பார்க்கணும். அது நம்ம உடனே நீங்கள் புகார் கொடுக்கணும். யார்கிட்ட கொடுக்கணும் புகார்னு சொன்னா இஎம்ஆர், அதாவது தேர்தல் நடத்தும் அலுவலர் சோளிங்கர்ல இருக்கிறாங்க, அரக்கோணத்துல ஆர்டிஓ இருக்கிறாரு, இங்க தாசில்தார் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம வந்து கொடுக்கணும். அது இந்த ஒரு மாசம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம வரைவு வாக்காளர் பட்டியல், டிராப்ட் வாக்காளர் பட்டியல் வந்து ஒன்பது பன்னெண்டுக்கு கொடுக்குறாங்க. ஒரு மாசம் பொறுத்து அந்த வா-, வாக்காளர் வரைவு வாக்காளர் பட்டியல் கொடுப்பாங்க. அப்பதான் நம்ம பேர் வந்திருக்குதா, நம்ம குடும்பத்து பேர் எல்லாம் வந்திருக்குதான்னு எல்லாத்தையும் நம்ம அதுல வந்து அது பார்த்து அங்கிருந்து ஒரு மாசம் நம்மளுக்கு டைம் தராங்க. அதெல்லாம் நீக்கிறது போறது வர்றது எல்லாத்தையும் பார்த்து மொத்தமே கடைசியில தான் வந்து நம்மளுக்கு முழுசா வந்து வாக்காளர் பட்டியல் ஏழு ரெண்டு தான் இறுதி வாக்காளர் பட்டியல் கொடுக்குறான். அது வரைக்கும் ஒரு மாசம் நம்ம அந்த பணியை செய்யணும். இப்போதைக்கு பணி எப்படின்னா பணின்னு சொன்னா அடிக்கடி உங்களுக்கு ஒன்றிய செயலாளர் தொடர்பு கொள்வார். பிஎல்ஏ டூ ஒன்றிய செயலாளர் தொடர்பு டெய்லி நீங்க வந்து எவ்வளவு பேருக்கு நீங்க மனு கொடுக்குறீங்க, விண்ணப்பம் கொடுக்குறீங்க, அந்த குடும்ப குடும்பமா நீங்க என்ன கொடுக்குறீங்க, அது திருப்பி வரணும். ஒன்னொன்னு சொல்றேன். இன்னைக்கு நம்ம அண்ணன் எடப்பாடியார் வந்து நேற்றைக்கு கூட்டம் முடிஞ்ச உடனே தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். என்னன்னு சொன்னா, இன்னைக்கு தமிழக தமிழகத்தை பொறுத்தவரை இந்த பணி இந்திய தேர்தல் ஆணையம் செய்தாலும் இந்த பணியை செய்கிறவர்கள் யாருன்னு சொன்னா இன்னைக்கு மு க ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர், இங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அவருடைய ஆட்சி ஆளுங்கட்சி திமுக காரன் வந்து பிஎல்ஓ மிரட்டி இது சேருன்னு சொன்னா சேர்ப்பாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியில அவங்களுடைய கீழே தான் அதிகாரங்கள், அதிகாரிகள் மு க ஸ்டாலினுடைய அதிகாரத்துல கீழே இருக்கிறவங்க இன்னைக்கு அலுவலராக இருக்கிறார். ஆகவே நீங்க வந்து திமுக காரன் என்ன போலியான வாக்குகளை சேர்க்கிறார், வெளியூருக்கே பர்மனண்டா போயிட்டாரு, அவரை சேர்க்கிறாருன்னு சொன்னா உடனே கூட நீங்க எல்லாம் குறிப்பெடுத்து வச்சுக்கணும். நம்ம அண்ணா திமுக ஓட்டை மட்டும் எல்லாம் கரெக்டா நீங்க சேர்க்கணும். ஒரு ஓட்டு கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணாத அளவுக்கு நம்ம சேர்க்கணும். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து விண்ணப்பங்கள் வந்து ஒரு ஐம்பது விண்ணப்பங்கள் வந்து அந்த பிஎல்ஏ டூ கிட்ட கொடுக்கலாம். அதே மாதிரி டெய்லி வந்து பத்து பத்து கூட எடுத்து தரலான்ற மாதிரிலாம் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அண்ணன் பொதுச் செயலாளர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறார். வாங்குவதும் பிஎல்ஏ பிஎல்ஓ, கொடுப்பதும் பிஎல் பிஎல்ஏ தான் கொடுக்கணும். பிஎல்ஏ வாங்கணும், பிஎல்ஏ கிட்ட தான் கொடுக்கணும். திமுக கலெக்ஷன் பண்ணி தான் கொடுக்கக்கூடாது. அதை நீங்க நல்லா பார்த்துக்கணும். அவன் என்ன பண்ணுவான், கலெக்ஷன் பண்ணி எடுத்து வந்து கொடுத்தா நம்ம ஓட்டு எதனா ஒண்ணு கீசு போட்டு வந்துடும். ஒரு ஐம்பது ஓட்டு அங்கே கலெக்ஷன் பண்ணுவாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம குடும்பத்தாளுங்க, நம்ம நம்மளுக்கு ஓட்டு போடுற ஆளுங்களாம் அவர் கேட்குறாரு குத்தம்சான்னு வச்சுங்க. நடுவில் வந்து ஓ குன்னத்தூர் மணி அவரு இவர் அதிமுக ஓட்டு போடுறவரு கீழா கீழா கீச்சு போட்டு போடுவோம். அதனால நீங்க பிஎல்ஏ கிட்ட அந்த வாக்குச்சாவடி அலுவலர்கிட்ட என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, பிஎல்ஏ டூ என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, விண்ணப்பமும் நீங்க தான் கொடுக்கணும். விண்ணப்பமும் நேரடியா போய் யாருக்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்க கிட்ட நீ தான் வாங்கணும். நீ அவன் கொடுத்தான் இவன் கொடுத்தான்னா நாங்க சண்டை பிடிப்போம் அவங்கள சொல்லி நீங்க சொல்லணும். நேரடியா நீயே போய் வாங்க, நேரடியா நீ போய் கொடு, நாங்க வரோம், பார்வையாளரா வரோம், என்ன நடக்குதுன்னு நாங்க பார்ப்போம்.
B L A two AIADMK B L A two தேர்தல் நுணுக்கமானவர்கள். நாங்க இந்த வாக்காளர் பட்டியலில் எப்படி சேர்க்கிற போற வரன்றது நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் இன்றைக்கு ஒரு பிஎல்ஓ தவறு பண்ணா நீங்க புகார் கொடுத்தா அவங்க துறை ரீதியாக அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அது நம்முடைய சட்டம் சொல்லுது, அந்த இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. நம்ம தவறு பண்ணா ஒரு வருஷம் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் தண்டனை. ஆனா அதிகாரிகள் தவறு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்றைக்கு அந்த விண்ணப்பங்களை எல்லாருக்கும் நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் கரெக்டா போய் சேர்ந்துச்சா, சேர்ந்த பிறகு அது எல்லாம் போய் கொடுக்கும்போது கூட ஒரு போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுக்கணும். அதே மாதிரி அந்த பிஎல்ஏ வந்து ஏதாவது பிஎல்ஓ வந்து ஏதாவது அங்க தவறு பண்றான், திமுக காரன் பேச்சு கேட்டு இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொன்னா உடனே டைப் பண்ணி வாட்ஸ்அப்ல போடுங்க. அது வந்து புகாரா மாறிடும். வாட்ஸ்அப்ல போடுங்க, புகாரா மாறி போடும். ஆகவே அந்த பணியை இங்க இருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ சிறப்பா செய்யணும். இந்த வாக்காளர் பட்டியல் தான் நமக்கு வந்து ஒரு பெரிய சாசனம், வெற்றி பெறுவதற்கான சாசனம், அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாசனம். ஏதோ ஒரு வீட்டுல ஒரு ஓட்டு போச்சுன்னா கூட ஒரு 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 பூத்துல இங்க இருக்கிற இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பூத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டு போயிடும். ஐம்பது ஓட்டுல ஜெயிப்போம், நூறு ஓட்டுல ஜெயிக்கிறோம் கூட இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் இங்க பிஎல்ஏ டூ சிறப்பா பணியாற்றினீங்க. எல்லாம் நீங்க வந்திருக்கிறீங்க. உண்மையிலேயே நான் மாவட்ட செயலாளர் முறையில உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சிறப்பா இன்னைக்கு அந்த பிஎல்ஏ கூட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் ஏன்னு சொன்னால் இந்த பிஎல்ஏ டூ தான் தேர்தல் நுணுக்கத்தை கையாளக்கூடியவர்கள். நீங்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவுக்கு அதிகமான வாக்குகளை பெற்றுத்தரக்கூடியவர்கள் இந்த பூத் பிஎல்ஏ டூ. ஆகவே நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். தினந்தோறும் உங்களுடைய ரிப்போர்ட்லாம் வந்து நம்ம ஒன்றிய நகர பேரூராட்சி செயலாளர்கள்லாம் நீங்க கொடுங்க. இங்க இங்க இது நடக்குது, எதனால தான் எனக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி நடக்குது, இந்த இடத்துல இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி நடக்குது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிஎல்ஏ இன்னைக்கு வந்து எத்தனை வாக்காளர் படிவு நாங்கள் கொடுத்துருக்குறோம் என்ற விவரத்தை வந்து நம்மளுடைய ஒன்றிய கழக நகர செயலாளர் பேரூராட்சி கழக செயலாளர்கிட்ட கொடுங்க. அவங்க வந்து எங்களுக்கு மாவட்ட கழகத்துக்கு அவங்க தரணும். ஆகவே பழைய வாக்காளர் பட்டியலாம் உங்க கையில் இருக்கும். அந்த வாக்காளர் பட்டியலை கையில் வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கிட்டு நம்ம ஓட்டு எதனா விட்டுரு போதான்னு பாருங்க. எல்லாம் நீங்க டெய்லி மனு வரத்தை வந்து யார் யாருக்கு வந்து டிக் பண்ணுங்க. டிக் பண்ணி வாக்காளர் பட்டியலை டிக் பண்ணுங்க. நான் முழுக்க முழுக்க சொல்றேன், பிஎல்ஏ டூ தான் இந்த அண்ணா இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற செய்யக்கூடியவர்கள் நீங்கள் பிஎல்ஏ டூ தான். உங்களுடைய பணி தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பணி.
அமைச்சு பணின்னு சொல்லுவாங்க. பிஎல்ஏ டூனுடைய களப்பணி இல்லை உங்களுக்கு, அமைச்சு பணி. மூளைக்கு வேலை தரக்கூடியவர்கள் பிஎல்ஏ டூ. நீங்கள் மூளைக்கு வேலை தந்தால்தான் நாம் அந்த வாக்குச்சாவடியிலே அதிகமான வாக்குகளை பெற முடியும். அந்த எந்தெந்த பிஎல்ஏ டூலாம் வந்து உங்களுடைய வாக்குச்சாவடியை வெற்றி சாவடியாக மாற்ற வேண்டும். திமுகவுடைய வாக்குச்சாவடியை வெற்றி சாவடியாக மாற்ற வேண்டும். வெற்றி சாவடியாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த பிஎல்ஏ டூ நீங்கள் இரவு பகல் பாராமல் உள்ள இருக்கிறது மூணே அமாவாசை தான். உங்களுக்கு எவ்வளவு நேரம் இருக்கும். ஆனால் நமக்கு தேர்தல் ஆணையம் திடீர்னு இந்த ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து இந்த வேலையும் பார்க்கணும், திமுகவுக்கு நம்ம பதிலடியும் கொடுக்கணும், அந்த பிரச்சாரமும் இருக்குது. ரெண்டு வேலையும் இருக்குது. ஆகவே பிஎல்ஏ டூ இங்க இருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ மொத்தம் நம்ம சோளிங்கர் தொகுதியில் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர், அரக்கோணம் தொகுதியில இருநூத்தி ஐம்பது பேர். இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் நீங்கள் கடமை உணர்வோடு அவன் வரான் இவன் வரான்லாம் பார்க்காதீங்க, இவர் வர மாட்டாரு அவர் வர மாட்டாருலாம் பார்க்காதீங்க. தயவு செய்து உங்கள் பாதம் பணிந்து கேட்கிறேன், நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. அந்த வாக்காளர் பட்டியலை ஒரு பூத்து வாக்குச்சாவடியிலே உண்மையான ஒரு வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த முழு பொறுப்பும் உங்களிடத்தில் தான் இருக்கு. அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் எல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், மாவட்ட கழக செயலாளர்களே நான் அன்பான வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். இன்றைக்கு இன்னும் ரெண்டு மூணு மாசத்திலே நாம் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். நம்முடைய ஒரே இலக்கு அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர வேண்டும், அதிமுக வெற்றி பெற வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மானுடைய கனவை எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், அதிமுக ஆயிரம் காலத்து பயிர் என்று சொன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டுகளானாலும் இந்த இயக்கத்தை அதிமுக தான் ஆளும் என்று சொன்னார்கள். மகாபாரதம் எதுக்கு யாரால வந்தது? சகுனியால வந்தது. ராமாயணம் அந்த போர் எதுக்காக வந்தது? கூனியால வந்தது. நமக்கு சகுனி நாலு பேர் இருக்கிறான். ஒன்னு டிடிவி தினகரன், ஒருத்தர் செங்கோட்டையன், ஒருத்தர் சசிகலா, ஒருத்தர் தினகரன், நாலு பேர் சகுனிகள். ஆனால் சகுனியுடைய சகுனி எந்த போரிலும் வென்றதாக சரித்திரம் கிடையாது. அது அதிமுக வெற்றி பெற எதுக்காக நான் சொல்றேன்னு சொன்னா, சூழ்ச்சி என்றைக்கும் வெற்றி பெறாது. நம்மளை தோற்கடிப்பதற்காக இந்த சகுனிகள் எல்லாம் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் இந்த அறிவாலயம் இருக்கக்கூடிய திமுக அறிவாலயத்துக்கு வாட்ச்மேன் வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து ஒவ்வொரு வாட்ச்மேனை அறிவாலயத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி ஒரு கேடுகெட்ட பி டீமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எதிரியை சந்திக்க வேண்டும், ஒரு பக்கம் துரோகிகளையும் சந்திக்க வேண்டும். களப்பணி என்பது சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். பிஎல்ஏ டூவும் இயக்கத்தோடும் ஒற்றுமையோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு வேண்டுகோளும் வைக்கின்றேன். என்ன வேண்டுகோள் என்று சொன்னால், இருக்க இன்னும் நான்கு மாதத்திலே நாம் தேர்தலை சந்திக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய கழக தோழர்கள், எனக்கு திமுக காரன் மச்சான், எனக்கு திமுக காரன் அந்த அந்த கட்சிக்காரன் எனக்கு மாமா, எனக்கு ஃப்ரெண்டு, நாங்கள் ரியல் எஸ்டேட் பண்றோம், இங்க பண்றோம், அங்க பண்றோம், தொடர்பு பண்றோம், நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிடுறோம், இந்த வேலைலாம் எனக்கு வச்சுக்காதீங்க. தயவு செய்து நாலு மாசம் ஜெயிச்சு அண்ணன் எடப்பாடியார் வந்த பிறகு கூட உன் ஃப்ரெண்டு போய் பாருங்க. நம்முடைய களத்துல எதிரினா எதிரியா நினைக்க வேண்டும். அவங்க நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறது, துரோகிகளை நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறது, இந்த வேலை தயவு செய்து வச்சுக்காதீங்க. இந்த இயக்கம் உங்களை நம்பி இருக்கிறது, அதிமுக தொண்டனை நம்பி இருக்கக்கூடிய இயக்கம். நீங்க தொண்டன் எந்த பதவிக்கு வேண்டுமானாலும் வரலாம் என்று சொல்லக்கூடிய இயக்கம். நான் இன்னைக்கு இங்க இருப்பேன், நாளைக்கு அங்க இருப்பேன். கீழே இருக்கிறவர்கள் மேலே வரக்கூடிய இயக்கம் அதிமுக. தயவு செய்து இனிவரும் காலங்களில் திமுகவுடனோ மற்ற எவர்களிடமோ எதிரிகளிடமோ யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. போடுறான், வாட்ஸ்அப்ல போடுறான், இது மாதிரி இவங்க இவங்க இங்க இருக்கிறாங்க, அவங்க அங்க இருக்கிறாங்கன்னு போடுறான். தேர்தல் நேரம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உறவு நண்பர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.